ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்னவயல் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னுதிருப்பாவை பல்பதியம் இன் இசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடர்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நம் கடவா வண்ணமே நல்கு. அனைவருக்கும் அடியேனுடைய பணிவான நமஸ்காரம். திருப்பாவை ராமாயணத்தில் ஐந்தாவது காட்சி ஆரம்பம். இன்றைக்கு 4 காட்சிகள் முடிந்துடுத்து. திருவே துயிலழாய்ன்னு பிராட்டியை அழைச்சு உன் மணாளனோடு நீராட்டம் பண்ணி வை அப்படின்னு சொன்னார்கள். பிராட்டி மைத்தடங்கண்ணினாயாச்சே, கருணை உடையவளாச்சே, அதனால கிருப்பையோட இன்றைக்கு ஆண்டாள் கோஷ்டியோட வந்து சேர்ந்துட்டுட்டா. பஞ்சலட்சம் குடி பெண்கள் ஆண்டாளோட கோஷ்டி, அதோட இன்னொரு ஒன்றையும் ஆட் பண்ணிக்கோங்கோ, அவளும் வந்து சேர்ந்துட்டா. எம்பெருமான எப்படி எழுப்பினா அவன் எழுந்திருப்பான் அப்படிங்கிற ஒரு சின்ன க்ளூவை சொல்லி கொடுக்குறா ஆண்டாள் நாச்சியார். இந்த மாதிரி எழுப்புங்கோ அப்படின்னு சொல்லி கொடுக்குறா. எப்படி சொல்லி கொடுக்குறா அதை புரிஞ்சுண்டு ஆண்டாளும் இன்னைக்கு எம்பெருமானை இந்த பாசுரத்தில் அழைக்கிறா. ஏற்ற கலங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும் பசுக்கள் ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய் ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலழாய் மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பாவாய். எம்பெருமான் ராமனை கப்பம் தவிர்க்கும் கலி திரள் உடையாய் இப்படின்னு எல்லாம் அழைச்சல் நீங்கள், இதெல்லாம் அவனுடைய பராக்கிரமங்களை சொல்லக்கூடிய திருநாமங்கள் அப்படிங்கிறா பிராட்டி. ஆனால் அவன் இந்த பூலோகத்தில் எதுக்கு அவதாரம் பண்ணியிருக்கானோ அதை சொல்லி நீங்கள் அழைங்கோ, அதுதான் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறா நாச்சியார். பகவானுடைய அவதார ரகசியம் என்ன? சாதுக்களை ரட்சிக்கணும் அப்படிங்கிறது தான் பகவானுடைய அவதார ரகசியம். அதையே பரித்ராணாம் பரித்ராணாய சாதுனாம்னு அதையே அவன் விரதமாக வச்சுருக்கான் பகவான். அதை கொண்டாடி அழைங்கோ அப்படின்னு சொல்லி கொடுத்தா பிராட்டி. சாதுக்களை ரட்சிக்கிறதுக்காக இப்போ தசரதாத்மஜனாக தசரதனுடைய பிள்ளையாக அவதாரம் பண்ணியிருக்கார் ராமபிரான். அதனால எப்படி அழைக்கிறார்? ஆற்றப்படைத்தான் மகனே அப்படின்னு அழைக்கிறார். ஆற்றப்படைத்தான் யாருன்னா தசரதர், அவருடைய மகனே அப்படின்னு பிராட்டி சொல்லி கொடுத்து அழைக்கிறார்கள் இன்றைக்கு.
தசரத சக்கரவர்த்தியை முதல்ல கொண்டாடுறார்கள். நிறைய செல்வம் படைத்தவர் இந்த தசரதர். என்ன செல்வம்னா பொருள் செல்வம் மட்டும் இல்லை, புத்திர செல்வமும் உடையவராம் தசரத சக்கரவர்த்தி. 4 புத்திரர்கள் இவருக்கு. 4 பேருமே சர்வசிரேஷ்டர்கள். அதில் சர்வசிரேஷ்டர் யார் அப்படின்னு கேட்டால் எல்லாரும் என்ன சொல்லுவோம், நம்மளாம் ராமச்சந்திரமூர்த்தின்னு தான் சொல்லுவோம். இல்லை கூடவே போன லக்ஷ்மணர், அவர் கூட ஸ்ரீயை உடையவர், கைங்கரி செல்வத்தை உடையவர், அதனால அவர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் எல்லாரையும் விட ஒசத்தி யார் அப்படின்னாக்கா பரதாழ்வான் அப்படிங்கிறார்கள் ஆண்டாள் கோஷ்டி. இவர் சத்பாத்திரமாக இருந்தார். எப்படி ஏற்ற கலங்களாக இருந்தாராம் இவர். அயோத்தி ராஜ்யத்தில் தகுதியான பாத்திரமாக இருந்தார் இவர். ஏற்ற கலங்கள், பாத்திரம்னா கலங்கள்னா பாத்திரம், பாத்திரமா இருந்தாராம், சத்பாத்திரமா இருந்தாராம். கைகேயி வரங்களை வாங்கி ராமனை காட்டுக்கு அனுப்பிட்டா. தசரத சக்கரவர்த்தியும் சொர்க்கவாசுக்கு பிராப்தமாயிடுத்து அவருக்கு. அந்த சமயம் பரதன் எங்க இருந்தான்னா கேகேய நாட்டில் இருந்தான். தூதர்கள் மூலமா அழகா பக்குவமா செய்தியை சொல்லி அனுப்புறார் வசிஷ்டர். ஸ்ரீ சத்வம் ருணுதோ பத்மா யுஜ்யதாம் சாப்பிதே ரதஹ. பரதா, உனக்காக ராஜ்யமாகிற ஸ்ரீ, அதாவது ஐஸ்வர்யம் காத்துன்ருக்கு, கிளம்பி வா அப்படிங்கிற செய்தியை அனுப்பினார் அவர். பரதன் அயோத்திக்கு வந்து சேர்ந்தான். பரதனால் தானே ராமன் காட்டுக்கு போனான். அதனால முதல்ல போய் கைகேய மாதாவை பார்த்தான், அதுக்கப்புறம் கௌசல்யா மாதாவை பார்த்தான். அவளுக்கு கொஞ்சம் கோபம், இவனால தானே நம்ம ராமன் காட்டுக்கு போனான் அப்படின்னு. அதனால பரதனை பார்த்து கொஞ்சம் குத்தலாக சொல்கிறா. என்ன சொல்கிறா? இதம் தே ராஜ்ய காமஸ்ய ராஜ்யம் பிராப்தம் அகண்டகம். இதோ உங்கள் அம்மா உனக்கு பெற்று கொடுத்த ராஜ்யம் ஆண்டுக்கோ அப்படின்னு கோபமாக கொஞ்சம் சொன்னாளாம். ராஜ்யம் ஆள்றதுக்கு பாத்திரமாக இருந்தார் பரதன் அந்த சமயத்தில். ஏன்னா யாருமே இல்லை, அவன்தான் பாத்திரமாக ஏற்ற கலங்களாக இருந்தான். ராஜ்யம் ஆள்றதுக்கு தகுதி உடையவனாகவும் இருந்தான், ஏற்ற களமாக இருந்தான். எல்லாருமே சொல்றா இவன் தான் ஏற்ற களம் அப்படிங்கிறா அயோத்தி மக்கள்லாம் கூட. ஆனா ராஜ்யத்தை பரதன் ஏத்துண்டானோ? ஏத்துக்கல. கௌசல்யா தேவி கோபமா சொன்ன உடனே அவன் என்ன பண்ணிட்டான்? பொங்கி எழுந்தான். எப்படி? எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னு பொங்கி எழுந்துட்டான், கொந்தளிச்சு போயிட்டான். சபதமிட்டு சொல்றான் அந்த சமயத்துல கௌசல்யா மாதா கிட்ட. இவன் ஆணையிட்டதாக 58 ஸ்லோகங்கள் இருக்கு ராமாயணத்தில்.
இந்த ராஜ்யம் 58 சபதங்கள் பண்ணினான். எத்தனை சபதத்தையும் பண்ணிட்டு அதில் வர பாபங்கள்லாம் எனக்கு வரட்டும் அப்படின்னு அவன் சபதம் பண்ணினான். இந்த ராஜ்யம் எனக்கு வேணும்னு நான் நினைக்கவே இல்லை. பிறர் மனைவியை ஆசைப்படுறவனுக்கு என்ன பாபம் வருமோ அந்த பாபம் எனக்கு வரட்டும். ஹந்து பாதேன காம் சுப்தாம் அப்படின்னு எவன் ஒருவன் தூங்குற பசுவை காலால எட்டி உதைப்பானோ அவனுக்கு என்ன பாபம் வருமோ அந்த பாபம் எனக்கு வரட்டும். பொய் சொன்னவனுடைய பாபம் என்ன வருமோ அந்த பாபம் எனக்கு வரட்டும். இப்படி பல விஷயங்களை அடுக்கி அடுக்கி சொல்லி பொங்கி அழுதுட்டான் பரதன். இந்த ராஜ்யம் எனக்கு வேண்டவே வேண்டாம்னு அயோத்தியில் உள்ள அத்தனை பேர்கிட்டையும் பொங்கி பொங்கி அழுதான். ஒவ்வொருத்தர்கிட்டையா பார்த்து அந்த மக்கள்கிட்டலாம் பார்த்து அழுதான். எதிர்பொங்கி மீதளிச்சான். இதுதான் எதிர்பொங்கி மீதளிப்ப அப்படின்னு கொதிக்கிறான் பரதன். கடைசியா இவனை வச்சுண்டு தசரத சக்கரவர்த்திக்கு செய்ய வேண்டிய அந்திம கிரியைகள்லாம் பண்ணிட்டார் வசிஷ்டர். எல்லாம் முடிச்சாச்சு. முடிச்சுட்டு அவனை கூப்பிட்டு சொல்கிறார், பரதன் ஆசுவாசப்படுத்தி, நீதான்ப்பா இந்த ராஜ்யத்தை ஆளணும், அரசன் இல்லாமல் ராஜ்யம் இருக்கப்படாது அப்படின்னு எடுத்து சொன்னார். பரதன் மாற்றாதே மறுத்துட்டான். தன்னுடைய தீர்மானத்தில் உறுதியாக இருந்தான். அதுக்கு அழகா ஒரு காரணத்தை வேற அவர்கிட்ட சொன்னான். என்ன காரணம்? இந்த ராஜ்யம் ராமனுடைய சொத்து, நானும் ராமனுடைய சொத்து, ஒரு சொத்து இன்னொரு சொத்தை எப்படி ஆள முடியுமா அப்படின்னு கேட்குறான். அதனால நான் இப்போவே போகிறேன், ராமண்ணாவை கூப்பிட்டுண்டு வருவேன், வந்து அவர் இங்கே பட்டாபிஷேகம் பண்ணிக்கும்படி நான் பண்ணிடுவேன்னு கிளம்பிட்டான். போகிற போது எல்லாரையும் அழைச்சிட்டு போனான்னு சொன்னோம். ஏன், என்ன எண்ணம்? அயோத்தி மக்களை அழைச்சிட்டு போனால், படைகளை அழைச்சிட்டு போனால், எல்லாரையும் புடைசூழ அழைச்சிட்டு போனதுக்கு காரணம் என்னன்னா, அண்ணா மறுக்கக்கூடாதுங்கிறதுக்காக அங்கேயே பட்டாபிஷேகத்தை முடித்து ரொம்ப அழகாக மரியாதையோடு அழைச்சிட்டு வரணும்னு ரதமெல்லாம் கூட எடுத்துட்டு போயிட்டானாம். எல்லாத்தையும் முடித்து அழைச்சிட்டு வந்துடணும் அப்படின்னு. போகிற வழியில் ஸ்ருங்கிபேரபுரம், அங்கே குகனை பார்த்தான். ஜடாமுடி தரிச்சுண்டு ராமர் போயிட்டார் அப்படின்னு குகன் சொன்னதை கேட்டுட்டு வருத்தம் தாழல் அவனுக்கு. அந்த க்ஷணமே தானும் என்ன பண்ணிட்டான், ஜடாமுடி தரிச்சுட்டுட்டான். வெறும் கட்டாந்தரையில தான் படுத்துட்டான். காய் கனிகளைத்தான் சாப்பிட்டான். ராஜபோக உணவை சாப்பிட மாட்டேன் அப்படின்னு சபதமும் பண்ணிட்டான். அத்திய பிரவிருதி பூமௌ து சகி ஸ்நேகம் திருநேதிவா பலமூலாசனோ நித்யம் ஜடாட்சீராணி தாரயன் இப்படின்னு சபதம் பண்ணுறான். அண்ணா இந்த கதிக்கு ஆளாயிட்டாரே, நான் மட்டும் ராஜகுமாரனா இருக்கலாமான்னு ஜடாமுடியை தரிச்சுண்டு இந்த மாதிரி பிரதிஜை பண்ணினான்.
ராமண்ணாவையும் மன்னியையும் லக்ஷ்மணையும் பார்த்தார்தான் எனக்கு சாந்தி வரும்னு அப்படியே ஓடுறான். அப்படி இது பண்ணிகிட்டே போகிறான். யாரோட ஓடுறான்னு சத்ருக்கணும்னு இவனும் முன்னாடி போகிறா, பின்னாடி படைகள்லாம் வந்துட்டுருக்கு. இவன் காடு மேடுன்னு பார்க்காம ஓடுறான். எப்படி? யாவன்ன ராமம் திரக்ஷ்யாமி லக்ஷ்மணம் வா மகாபலம் வைதேகிம் வா மகாபாகாம் நமே சாந்திர் பவிஷ்யதி. அவளை பார்த்தாதான் எனக்கு சாந்தி வரும், அவளை பார்த்தாதான் எனக்கு சாந்தி வரும்னு காட்டுலையும் மேட்டுலையும் ஓடுறான். ஓடி போய் அங்கே நிற்கிறான். அங்கே இவன் கேட்ட சாந்தி அங்கே உட்காண்டிருக்கான். அங்கே சாந்தியாக இருந்து தான் எல்லா மகரிஷிகளோட பரமாத்மா உட்காண்டிருக்கார். ஓடி போய் அண்ணாவோட திருவடியில் விழணும்னு ஓடுறான். அவர் ஓடி வந்துட்டார். ஓடி வந்து பரதனை கட்டிண்டு மடியில் உட்காத்தி வச்சுட்டார். ஏன்பா இப்படி வந்திருக்க அப்படின்னு கேட்ட உடனே எல்லா விஷயங்களையும் சொன்னான். அப்பா தவறி இந்த விஷயங்களெல்லாம் சொன்னான். சொல்லிட்டு எல்லாத்தையும் கேட்டு தெரிஞ்சுட்டார் அவர். பரதனுக்கு அட்வைஸ் பண்ணினார். என்ன அட்வைஸ் பண்ணார் அப்படின்னா, பரதா நீதான்ப்பா நாட்டை ஆளணும், அப்பா வாக்க காப்பாற்றின பிள்ளைங்கிற பெயர் உனக்கு வரும்பா, அதனால நீ நாட்டை ஆளணும் அப்படின்னு சொன்னார். சொல்லிட்டு, உனக்கு தெரியுமா, தசரத சக்கரவர்த்தி கைகேயி மாதாவை கல்யாணம் பண்ணிக்கிற போது, சேர் இங்கே இருக்கு போட்டுன்னு உட்காந்துருக்கு. தசரதர் கைகேயி மாதாவை கல்யாணம் பண்ணிக்கிற போதே கைகேயி மாதாவோட அப்பா கிட்ட கைகேயோட புத்திரனுக்குத்தான் ராஜ்யம்னு சொல்லியிருந்தாராம். அதனால நீ ராஜ்யத்தை ஆண்டா அப்பா தசரருடைய வாக்கு சத்தியமாயிடும்பா, நீயும் என்ன மாதிரியே பித்ருவாக்கிய பரிபாலனம் பண்ணிய பெருமை அடைவாய் அப்படின்னு எடுத்து சொன்னார் ராமர். பரதாழ்வான் எதுக்குமே சம்மதிக்கலை. மாற்றாதே, ஒவ்வொரு இடமா தன்னுடைய இதை சொல்லிட்டான். மாற்றாம நான் அவர் தான், நான் இல்லை அப்படின்னு விட்டான். தன்னோட நிர்ணயத்திலேயே மாறாமல் இருந்தான். இப்பேற்பட்ட ராஜ்யத்துக்கு அவன் ஏற்ற களமா ஏற்ற பாத்திரமாய் இருந்தும் அது வேண்டாம்னு எதிர்பொங்கி மீதளிச்சு தன்னுடைய நிர்ணயத்திலேயே மாற்றாதே நின்னான். அதனால இப்பேற்பட்ட பரதன் தான் தசரத சக்கரவர்த்திக்கு சிரேஷ்டமான புத்திரன் அப்படின்னு நம்ம ஆண்டாள் நாச்சியார் கோஷ்டி தீர்மானம் பண்ணிட்டாள். தசரதருக்கு இன்னொரு பிள்ளை இருந்தார். யார் அப்படின்னா நம்ம ராமச்சந்திரமூர்த்தி. பரதனுக்கு எப்படி அனுகிரகம் பண்ணார் அவர் அப்படிங்கிறத அடுத்த வரிகளில் சொல்றா ஆண்டாள். பால் சொரியும் வள்ளல் அப்படின்னு ராமபிரானை அழைக்கிறார். வள்ளலா எதை வழங்கினார் அவர் அப்படின்னா தன்னுடைய பாதுகா தேவியை அவருக்கு வழங்கினாராம். அதிரோகாரிய பாதாபியாம் பாதுகே ஹேமபூஷிதே ஏதேஹி சர்வலோகஸ்ய யோகக்ஷேமம் விதஸ்யதே அப்படின்னு மிகச்சிறந்த உயர்ந்த பாதுகாதேவியை எடுத்து பரதாழ்வானுக்கு வள்ளலா கொடுத்துட்டார் ராமபிரான். காட்டுல அலையிற போது கூட தனக்கு என்ன நேருமோங்கிறத பற்றி கவலைப்படாம, கல்லும் முள்ளும் குத்துமேன்னு கவலைப்படாம தயையோட தன்னோட பாதுகாதேவியை எடுத்து வள்ளலா வழங்கிட்டார் ராமபிரான். இப்பேற்பட்ட வள்ளலான ராமபிரானை தான் ராமபிரானை பெற்ற தசரதனை முதல்ல ஆற்றப்படைத்தான்னு ஆண்டாள் அழைக்கிறா. அதுக்கப்புறம் பெரும் பசுக்கள் அப்படின்னா பெருமையுடைய பிள்ளைகளை பெற்ற தசரத சக்கரவர்த்தி அப்படின்னு அழைக்கிறார். ராமபிரான ஆற்றப்படைத்தான் மகனே அறிவுராய், நாங்கள் வந்திருக்கோம் தெரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு சொன்னார்கள். ராமரும் தன்னை எப்பவுமே சக்கரவர்த்தி திருமகன்னு தான் சொல்லிப்பார். தசரதாத்மஜம் அப்படின்னு தான் தன்னை அடிக்கடி சொல்லிப்பார். அடுத்ததாக சொல்கிறா ராமபிரானுடைய பராக்கிரமங்களை. அப்படி சொல்கிற போது எதை வச்சு முன்னிட்டுன்னு சொல்கிறா, எதை சம்மந்தப்படுத்தி சொல்கிறா அப்படின்னா பரதனை சம்மந்தப்படுத்தி தான் சொல்கிறா. பரதனுடைய சம்பந்தத்தை சொல்லியே ராமபிரான் எப்படி அழைக்கிறா, ஊற்றமுடையாய் அப்படின்னு அழைக்கிறா ஆண்டாள். பக்தர்களை காப்பாற்ற எப்பவும் ஆசையோடையும் உறுதியோடையும் இருப்பாராம் ராமபிரான். ராம ராவண யுத்தமெல்லாம் முடிஞ்சு போயிடுத்து, விபீஷண பட்டாபிஷேகம் ஆச்சு. உடனே புஷ்பக விமானத்தில் கிளம்புறார். எல்லாம் ஆயிடுத்து, கிளம்பிட்டார். எல்லாரும் உட்காந்துட்டா புஷ்பக விமானத்தில். கொஞ்ச நாள் இங்கே இருந்து ஓய்வு எடுத்துட்டு கிளம்பலாமே அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிண்டான் விபீஷணன் ராமபிரான் கிட்ட. ராமபிரானுக்கு இருப்பு கொள்ளலை. ஏன்னா என் பரதன் சொல்லியிருக்கான், 14 வருஷம் இந்த பாதுகையை கொண்டு நான் ராஜ்யத்தை நடத்துவேன், 14வது வருஷ கடைசியில் நீர் வரலை அப்படின்னா நான் அக்னி பிரவேசம் பண்ணிடுவேன்னு சொல்லியிருக்கான். அப்பேற்பட்ட பரதனை போய் இப்போ நான் காப்பாற்றணும், எனக்கு இங்கே ஓய்வு எடுக்கிறதுக்கு அவகாசம் கிடையாது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஊற்றத்தோட கிளம்பினாராம் அவர். அதனால்தான் ஊற்றமுடையாய் அப்படிங்கிறார். பரதனுக்கு, ராமனுக்கு பரதனுடைய அண்ணன்னு சொல்லிக்கிறதுல ரொம்ப பெருமையாம். அதனால அவ்வளவு ஊற்றத்தோட வாத்சல்யத்தோட கிளம்பின, பரதன்கிட்ட வாத்சல்யத்தோட கிளம்பினார் அப்படின்னு சொல்லப்படுறது. ஊற்றமுடையாய் அப்படிங்கிற இந்த இதுக்கு மற்றொரு இடம் ராமாயணத்தில் சொல்லப்படுறது. என்ன இடம் அப்படின்னா, ராவண வதமெல்லாம் ஆயிடுத்து. அந்த சமயம் விபீஷணர்கிட்ட ராமர் சொல்கிறார், உன்னோட அண்ணாக்கு நீ அந்திம கிரியையெல்லாம் பண்ணுப்பா, அந்திய சம்ஸ்காரம்லாம் பண்ணுப்பா அப்படின்னார். அவன் மறுத்துட்டான். இந்த பாபிக்கு பண்ணால் அந்த பாபம் வந்து என்னை ஒட்டிக்கும், நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நான் விபீஷணன். அப்போது அவனுக்கு அழகாக ஒரு ஸ்லோகம் சொல்கிறார். மரணாம் தானி வைராணி நிவர்த்தம் ந பிரயோஜனம் கிரியதாம் அஸ்ய சமஸ்காரக மமாபி ஏஷ யாததவ யாததவ.
எப்போ ஒருத்தன் மரணம் அடைஞ்சுட்டானோ அத்தோடு அவன் செஞ்ச பாபங்கள்லாம் போயிடுத்து, அவனை விரோதம் பாராட்டக்கூடாது, அந்த ஆத்மா நல்ல கதியை அடையணும், அதனால நீ அவனுக்கு சம்ஸ்காரம் பண்ணு அப்படின்னு அட்வைஸ் பண்ணிட்டு, நீ பண்ணலை முடியாதுன்னு சொன்னால் உனக்கு இவன் எப்படி அண்ணனோ எனக்கும் இவன் அப்படித்தான், அவன் எனக்கு அண்ணன், அதனால நான் பண்ணுறேன் அப்படின்னார் இவர். எதிரி கூட காலில் விழுந்தா காப்பாற்றணுங்கிற உறுதியில் உள்ளவர் ராமச்சந்திரமூர்த்தி, அதனால ஊற்றமுடையாய் அப்படின்னு இங்கே காண்பிக்கப்படுறது. அடுத்ததா ராமபிரான பெரியாய் அப்படின்னு அழைக்கிறார்கள். பெரியாய்னா பெரியவன். யாருக்கு பெரியவன்? பரதனுக்கு பெரியவன். ஏன்னா பரதனை சம்பந்தப்படுத்தியே தான் இந்த பாசுரத்தை ஆண்டாள் பாடியிருக்கா. அவ்வளவு சத் பாத்திரம் பரதன். அதனால பரதனுக்கு அண்ணன் பரதாக்கிரஜன் அப்படின்னு பெரியாய் அப்படின்னு அழைக்கிறார்கள். ஆகாசத்தில் நின்றுட்டு விபீஷணன் சரணாகதி பண்ணான்னு பார்த்தோம். ஹஸ்தஏவ வெதிஷ்டிதக அப்படின்னு சரணாகதி பண்ணினா அந்த சமயம் சுக்ரீவாதிகள்லாம் விபீஷணனை சேர்த்துக்க கூடாது அப்படின்னு பல காரணங்கள்லாம் சொன்னான். சுக்ரீவன் ஒரு காரணம் சொன்னான். என்ன காரணம்னா, அண்ணனை யுத்த சமயத்தில் கைவிட்டுட்டு வந்துட்டான் அப்படின்னு சொன்னான். யுத்த சமயத்தில் அண்ணனை கைவிட்டு வந்துட்டான்னு இவன் சொன்னான், இவனும் அதே தான் பண்ணினான். இதுக்கு ராமபிரான் இதுக்கு அழகான ஒரு சமாதானம் சொல்கிறார். சுக்ரீவா, ந சர்வே பிராதரஸ்தாத பவந்தி பரதோபமாகா, எல்லா தம்பிகளும் பரதன் மாதிரி கிடையாதுப்பா அப்படின்னார். இப்படி சொன்ன உடனே சுக்ரீவனோட முகம் அப்படியே சுருங்கி போயிடுது. ஏன்னா இவனும் அண்ணனை வாலியை எதிர்த்து சண்டை போட்டு அந்த சமயத்தில் தானே வந்தான், இவரோட வந்து சேர்ந்துட்டுட்டான். அதனால முகம் சுருங்கி போயிடுத்து. சுக்ரீவனோட சுருங்கின முகத்தை பார்த்த ராமபிரான் உடனே சொல்கிறார், கவலைப்படாத சுக்ரீவா, உன்ன மாதிரி மித்திரனும் லோகத்தில் இல்லை, எனக்கு நீ அப்பேற்பட்ட மித்திரன் அப்படின்னு சொல்லி அவனை சமாதானப்படுத்தினார். இப்படி பரதனை ராமன் கொண்டாடியதை தெரிஞ்சுட்டு தான் நம்ம ஆண்டாள் ராமரை எப்படி அழைக்கிறா, பெரியாய் அப்படிங்கிற வார்த்தையை போடுறாளாம். பரதனுக்கு பெரியவனே அப்படின்னு சொல்கிறாளாம். அட்மினிஸ்ட்ரேட்டிவ் எபிலிட்டி, அதாவது நிர்வாக திறமையை கொண்டாடி பெரியாய் அப்படின்னு அழைச்சான்னு சொல்லுவார்கள். என்னது நிர்வாக திறமை அப்படின்னா, லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர். எப்பப்போ யார் யார்கிட்ட என்னென்ன வேலையை கொடுக்கணும் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப நன்னா தெரியுமா. எப்படின்னு பாருங்கோ, 70,000 குரங்குகளை வச்சுட்டு சேது பாலம் கட்டினார். எப்பேற்பட்ட திறமை உடையவர்னு தெரியறது பாருங்க. ஏன் அப்படின்னா, குரங்குகள் ஒரு செகண்டில் ஒரு இடத்துல இருக்காது. அத்தனை குரங்குகளையும் சமாளித்து ஒருத்தர் கட்டியிருக்கார் அப்படின்னா இது சாதாரண விஷயம் இல்லையே. அதனால தான் ஆண்டாள் ராமனை பெரியாய் அப்படின்னு அழைச்சான். லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர், அதனால அவர் பெரியவர் அப்படின்னு.
அடுத்ததா உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே அப்படின்னு அழைச்சான். இந்த உலகத்துக்கு ஒரு பூஷணமாக கதிர் போல் இருக்கார் அப்படின்னு சொல்லப்படுறது. எல்லாரும் இவர் பூஷணம் கதிர் போல இந்த தோற்றத்தில் இங்கே வந்து சுடராக பிரகாசிக்கிறார் அப்படின்னு யார் யாரெல்லாம் சொன்னா பாருங்க. முதல்ல ஆழ்வார் சொல்றார், இந்த உலகத்துக்கு ஒரு பூஷணமாக கதிர் போல இருக்காங்கிறத கதிர் ஆயிரம் இரவி கலந்து எதிர்த்தால் ஒத்த நீள்முடியன் அப்படின்னு சூரிய குலத்துக்கு கதிர் போன்றவன் அப்படிங்கிறார் ஆழ்வார். உலகில் எல்லாரும் பார்க்கும்படியாக பிரகாசிக்கிறான் அப்படின்னு வால்மீகியே சொல்றார். ஏதஸ்மின் நிந்தரே விஷ்ணுஹு உபயாதோ மகாயுதிஹி சங்கச்சக்கர கதாபாணிகி பீதாவாசா ஜெகத்பதிஹி அப்படின்னு இவர் சொல்றார், வால்மீகி சொல்றார். எல்லாருக்கும் சங்கச்சக்கர கதாபாணியா ஜகத்துக்கே உத்தாரணம் பண்ணக்கூடியவனா இருக்கான் பரமாத்மா அப்படின்னு அவர் சொன்னார். பரம ஞானி யாரு? விஸ்வாமித்திரர். அகம் வேத்மி மகாத்மானம் ராமம் சத்திய பராக்கிரமம் அப்படின்னு சொன்னார். அகம் வேத்மி, எனக்கு தெரியும்பா, உன்னோட பிள்ளை யார் தெரியுமா? தசரதா, நீ உணர மாட்டாய், ரிஷிகளான எங்களுக்குத்தான் தெரியும். அகம் வேத்மி மகாத்மானம், அவன் மகாத்மா, அவன் பரமாத்மா, எங்க எல்லாருக்கும் தெரியும், எங்க ரிஷிகள் எல்லாருக்கும் அவன் பரமாத்மான்னு தெரியும்னு யார் சொல்றாருன்னா விஸ்வாமித்திரர் சொல்றார். சுந்தரகாண்டத்தில் ஹனுமான் தியானிக்கிறதாக ஒரு ஸ்லோகம் வருது சுந்தரகாண்டத்தில். இந்த ஸ்லோகம் சொன்னால் முழு சுந்தரகாண்டமும் சொன்ன பலனா. இந்த ஒரு ஸ்லோகம் போருமா சுந்தரகாண்டத்துக்கு? நமோஸ்து ராமாய சலக்ஷ்மணாய தேவே சதசே ஜனகாத்மஜாயை நமோஸ்து ருத்ரேந்திர யமானிலேப்பியோ நமோஸ்து சந்திரார்க மருத்கணேப்பியக. லங்கையில் பல இடங்களில் தேடி தேடி பார்த்த சீதா பிராட்டி அவரால் கண்டுபிடிக்கவே முடியல. சேஷ பரியங்கத்தில் லக்ஷ்மியோடு கூடிய நாராயணனை தியானம் பண்ண உடனே அதுவரை தென்படாத அசோகவனம் தென்பட்டுடுத்து. அப்போது இவர் சொல்கிறார் ராமருடைய பரத்தத்துவத்தை இவர் ஆஞ்சநேயர் இந்த இடத்துல சொல்கிறார். அடுத்ததா சர்வலோக சரண்யாய ராகவாய மகாத்மனே நிவேதயத மாம் க்ஷிப்ரம் விபீஷணம் உபஸ்திதம். சர்வலோக சரண்யன் ராமன்னு விபீஷணன் கொண்டாடுறான். மகா பதிவிரதையான மண்டோதரி வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனக. ராமரை பரமாத்மா அப்படிங்கிற அவ. இந்த பரமாத்மாங்கிற வேர்டு அவ சொன்னது, இந்த பரமாத்மாங்கிறது இந்த ராமாயண ஸ்லோகம் எதை எடுத்து பார்த்தாலும் அந்த பரமாத்மாங்கிற இவ ஒத்தி தான் சொல்லியிருக்கா, வேற யாருமே சொல்லலை. பரமோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு ஒப்பார் மிக்கார் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். வாலி இறந்து கிடக்கான். அப்போ தாரை ராமரை பார்த்து சோஸ்திரம் பண்றா. என்ன பண்றா? துவம் பிரமேயஸ்ச துராசதஸ்ச ஜிதேந்திரியஸ்ச உத்தம தார்மிகஸ்ச க்ஷிதி க்ஷமாவான் க்ஷதஜோபமாக்ஷக. இது சாந்தோக்கிய உபனிஷத் விஷயத்தை எடுத்து இந்த இடத்துல சொல்றாளாம் தாரை. சர்வரசம் சர்வ கந்தங்களுக்கு இருப்பிடமானவன் இவன் அப்படிங்கிறாளாம். பரமாத்மாவான இவன் கிட்ட யாராலையும் கிட்டக்க நெருங்க முடியாது, அப்படிப்பட்டவன் இங்கே எனக்கு காட்சி கொடுக்கறான் அப்படின்னு தாரை சொன்னாளாம். இப்படி தன்னோட பரதத்துவத்தை நிறைய பேருக்கு காட்டியிருக்கார் ராமன். வைகுண்டத்தில் எம்பெருமான் பிரகாசிக்கவே இல்லை. ஏன்னா அவளுக்கு தான் கஷ்டமே கிடையாதே, அவளுக்கு என்ன கஷ்டம்? ஆனால் அவன் இங்கே வந்து அவதாரம் பண்ணி தான் சுடராக பிரகாசிக்கிறான். அதனால தான் ஆண்டாள் இந்த வார்த்தையை போட்டிருக்கா, உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய் அப்படின்னு பாடினா பகவான் கண்ணையே திறக்கலை. அடுத்ததா சொல்றா, மாற்றார் உனக்கு வலி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடி பணியுமா போலே அப்படின்னு சொல்றா. உன்னோட இந்த அவதார ரகசியத்தை உணராம சிலர்லாம் என்ன பண்ணினா உனக்கு தீங்கு இழைக்கணும்னு நினைச்சா உனக்கே மாற்றார்களாக எதிரிகளாக ஆயிடுறாவா. ஆனால் அந்த எதிரிகள்லாம் கடைசியில் என்ன பண்ணினா வலி தொலைந்து உன்னுடைய காலில் வந்து விழுந்தா. யார் அப்படி விழுந்தா? மாரீசன், காக்காசுரன் இவாள்லாம் வந்து உன்னுடைய காலில் விழுந்தா. முதல்ல எதிரிகளாக இருந்தா அவளோட வலிகளெல்லாம் தொலைச்சுட்டு உன்னோட காலில் வந்து விழுந்தா. அதெல்லாம் பெருசு இல்லை. ஆண்டாள் சொல்கிறா, இந்த உலகத்தில் நமக்கெல்லாம் ஒரு பெரிய எதிரி இருக்குது. என்ன எதிரி? ஆண்டாளே சொல்கிறா, என்ன எதிரி? நம்முடைய அகங்காரம் அப்படிங்கிற எதிரி. அதை இழந்து அவனுடைய திருவடியில் போய் நம்ம விழணும் அப்படின்னு சொல்கிறார். வலி தொலைந்து உன் வாசற்கண் வந்து அடி பணிய வேண்டும் அப்படின்னு ஆண்டாள் இந்த இடத்துல நம்மளை தான் சொல்கிறா. நம்மளுடைய அந்த அகங்காரத்தை தொலைக்கணும் அப்படின்றா. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள், எடுத்துக்காட்டு யாரை பற்றி தான் இந்த பாசுரத்தில் சொல்லின்னு இருக்கோன்னா பரதாழ்வான். பரதன் தான் எடுத்துக்காட்டு. பரதன் சொரூப ஞானம் உள்ளவன். அகங்காரத்தை எப்படி ஒழிச்சு கட்டணுங்கிறத காண்பிக்கிறார் ஒரே ஒரு ஸ்லோகத்தில். ராமபிரான காட்டுக்கு போனார்னு தெரிஞ்ச உடனே இதுக்கு காரணம் யாருன்னு அலசி ஆராயிறான் சத்ருக்னன். யார் இந்த மாதிரி பண்ணியிருப்பா, அண்ணாவை யார் அனுப்பிச்சிருப்பா அப்படின்னு அலசி ஆராய்ஞ்சிட்டு ஒவ்வொருத்தரையா சத்ருக்னன் சொல்கிறான். யாரை சொல்கிறான்? அண்ணா நீங்கள் அண்ணா காட்டுக்கு போனதுக்கு, ஏன்னா அவனுக்கு அண்ணா தானே, பரதனை கூப்பிட்டு நம்ம அண்ணா ராமண்ணா காட்டுக்கு போனதுக்கு யார் தெரியுமா காரணம்? இந்த கூனி தான் காரணம் அப்படின்னு எல்லாரும் சொல்கிறார்கள் அப்படின்னா, இவ தான் கைகேயியை தூண்டினா அப்படின்னு சொன்னான். அதுக்கு பரதன் சொல்கிறது, ந மந்தராயாக, மந்தரை இல்லை, மந்தரைன்னு சொல்லக்கூடிய அந்த கூனி காரணம் இல்லைப்பா அப்படின்னு சொல்லிட்டான். ஒரு வேலைக்காரி பேச்சை கேட்டு குழப்பத்தை உண்டாக்கினாளே கைகேயி, அவள்தான் காரணம் அப்படின்னு சொன்னான் சத்ருக்னன். கைகேயி தான் காரணம் அப்படின்னா அதுக்கு பரதன் சொல்றான், நச்ச மாதுரஸ்யாகா, என்னோட அம்மாவான கைகேயும் காரணம் இல்லை அப்படின்னு விட்டான். கைகேயி ஒரு பேதை பெண் சொல்றா அப்படிங்கிறதுக்காக ஒரு ராஜா கேட்பானோ, அதனால இதுக்கு காரணம் யார் தெரியுமா, தசரத சக்கரவர்த்தி தான் காரணம் அப்படின்னு சொன்னா. அதுக்கும் பரதன் சொல்றான், தோஷோ ந ராக்யஹ, இவர் யார் மேலையும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வரான். ந மந்தராயாக நச்ச மாதுரஸ்யாக தோஷோ ந ராக்யாக. பின்ன யார் பேரில் தான் தப்புன்னு சொல்கிறேன்னா அப்படின்னு கேட்டான் சத்ருக்னன். அதுக்கு பரதன் சொல்கிறான், மத் பாபமே வாத்திர நிமித்தமாசி வனப்பிரவேசே ரகுநந்தனஸ்ய, என்னுடைய பாபம் தான் காரணம், நான் ஒத்தன் இருக்கிறதுனால தான் ரகுநந்தனுக்கு இப்பேற்பட்ட துன்பம் ஏற்பட்டது. பரதன்னு ஒத்தன் இல்லை அப்படின்னா பரதனுக்கு ராஜ்யம்னு கைகேயி அம்மா கேட்டிருப்பாளா? இல்லை அந்த தாசி தான் கிளப்பி விட்டிருப்பாளா? இல்லை ராஜா தான் நிர்பந்திக்கப்பட்டிருப்பாரா? ராமனை காட்டுக்கு அனுப்பி, இல்லை ராமனை அவர் நிர்பந்திச்சு ராமனை காட்டுக்கு அனுப்பியிருப்பாரா? எல்லாம் என்னுடைய பாபம் தான் அப்படின்னு வலி தொலைந்து, எந்த வலியை, அகங்காரம்ங்கிற வலியை தொலைச்சுட்டு ஒழிச்சுட்டு தானேதான் எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்னு சொல்லி அடி பணியுமா போலே இப்படி அடி பணிஞ்சான் பரதன். அதை இந்த இடத்துல காண்பிச்சு கொடுக்குறா ஆண்டாள். அடி பணியுமா போலேன்னு எம்பெருமான போய் சரணம் அடையணும் அப்படின்னு நமக்கெல்லாம் சொல்கிறா. இந்த இடத்துல பரதாழ்வானை காண்பிச்சு கொடுக்குறா. அது மாதிரி பகவானை நம்முடைய வலி, நம்முடைய அகங்காரத்தை தொலைச்சுட்டு பகவானை சரணம் அடையணும்னு சொல்லிட்டு இந்த வழியை காண்பிச்சு கொடுத்த பரதாழ்வானை நினச்சி, உமக்கு பிடிச்ச பரதாழ்வானை நினச்சி நாங்கள்லாம் இப்போ உம்மை வந்து போற்றி பாட வந்திருக்கோம் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிக்கிறார். போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோரெம் பாவாய் அப்படின்னு முடிக்கிறா இந்த பாசுரத்தை. இதை கேட்ட எம்பெருமான் ரொம்ப சந்தோஷப்பட்டார். பரதாழ்வானை முன்னிட்டுண்டு இவாளும் எல்லாத்தையும் சொல்கிறா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு அவருக்கும் ரொம்ப பரதனை பிடிக்கும். அதனால அவரும் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன பண்ணினார்னா கண் திறந்துட்டார். அந்த கண் திறந்த சேவையை நாளைக்கு ஆண்டாள் சொல்ல போகிறார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.